நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான lachha namakpara இல்லைன்னா layered namakparaன்னு சொல்லலாம். மல்டி லேயர்ஸோடு இருக்கும், நிறைய லேயர்ஸ் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது பிகினர்ஸ் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பர்ஃபெக்டான ரெண்டு வாரத்துக்கு உண்டான ஸ்நாக்ஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரே ஒரு கப் மைதாவில். இதுக்கு ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகும் அதுக்கப்புறம் ஓமம் போட்டுக்கலாம். மிளகு பிடிக்காதவங்க நீங்கள் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஓமம் பிடிக்கலன்னா ஜீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம், ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். மாவு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு டைட்டாக இருக்கணும். அதே சமயம் ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. அதான் வந்து செமி சாஃப்ட் டோ. சாஃப்டாகவும் இருக்கணும், கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இதை மூடி பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அது கொஞ்சம் மாவு வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும். இப்போது ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டு மிக்ஸ் பண்ணி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் அந்த லேயர்ஸ் வந்து விரியறதுக்கு வந்து காரணமாக இருக்கும். இப்போது பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து முன்னாடி இருந்த விட மாவு சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நமக்கு உருண்டையாக உருட்டிட்டு கொஞ்சம் மாவு தூவிட்டு நல்லா தின்னாக தேய்ச்சிக்கலாம். எந்த அளவுக்கு தின்னாக உங்களால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். நமக்கு வந்து பரோட்டா மாதிரி அந்த அளவுக்கு வேணாம், ஓரளவுக்கு நமக்கு தின்னாக தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம ஃபோல்டு பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் என்ன ஆகும் அப்படின்னா, இப்படி தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி கஜாலாம் பண்ணும்போது நம்ம நெய்யும் கொஞ்சம் மாவு போட்டு அதை வந்து க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஆயிலும் மைதாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ அந்த மிக்சரை வந்து இது மேலே அப்படியே தடவி விட்டுறலாம், ஈவனாக தடவணும். ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம ஃப்ரை பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த லேயர்ஸ் வந்து ஒவ்வொன்றா அப்படியே வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ பார்க்கவே அளவு அழகாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போது நம்ம ஃபோல்ட் பண்ணணும், அதாவது மடித்து விடணும். கிட்டத்தட்ட ஒரு நம்ம எப்படி பேக்கெட் செய்வோமோ அதே மாதிரி நாலு எஜஸும் எஜஸையும் ம மடிச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி வரும். கிட்டத்தட்ட இது மாதிரி ரெண்டு தடவை பண்ணுவோம், அவ்வளோதான். ஒவ்வொரு லேயர்ஸ்க்கு மேலேயும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆயில் மிக்சரை வந்து தடவணும். உங்களுக்கு இப்போ தெரியும் எப்படி ஒரு பேக்கெட் மாதிரி வருதுன்ட்டு. இதே நீங்கள் கோதுமை யூஸ் பண்ணால் கோதுமை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது சீக்கிரமாக சிவக்காது. ஸோ அது மாதிரி கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போது இதை வந்து நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். ஓரளவுக்கு தின்னாக தேய்ச்சா போதும்.
ஸோ பாருங்கள், ரெண்டு சைடுமே தேய்ச்சிக்கலாம். ஸோ இது ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே திரும்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஆயில் மிக்சரை வந்து தடவணும். ஸோ அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. நமக்கு வந்து கடைசியாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு மைதா பிடிக்கல அப்படின்னா மைதா மாவில் நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதே மாதிரியே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஃபோல்ட் பண்ணுவோம். அதே மெத்தட் மடித்து விடுவோம். இந்த ஸ்டேஜில் கூட நான் மைதா தூவுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அரிசி மாவு கூட துவைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவோ கோதுமை மாவோ எது வேணாலும். ஸோ இப்போ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு தடவை ஃபோல்ட் பண்ணோம். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வரணும் அப்படிங்கும்போது பேக்கரி ஸ்டைலில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கறி பிஸ்கட்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி வரணுன்னா நீங்கள் பட்டர் தடவலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடுன்னு சொல்லலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதுலேயே நீங்கள் ஸ்வீட்டும் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஓரளவுக்கு திக்காக தான் வந்து தேய்க்கணும். இதில் ரொம்ப தின்னாக தேய்க்க வேணாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாம் ஈக்குவலாக கட் பண்ணிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் மாவு துவிக்குங்க. இதை வந்து நம்ம டைரெக்டாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். உங்களுக்கு உள்ள அந்த லேயர்ஸ் தெரியும் பாருங்கள். ஆயில் அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும், கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். ஈவன் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணலாம். ஆயிலோட ஃப்ளேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் லோ மீடியமில் வச்சுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரும். நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரௌன் ஆகிடும். செகண்ட் என்னாகும் அப்படின்னா லேயர்ஸ் வந்து சீக்கிரமாக சொ சொத சொதன்னு ஆகிடும். அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது அது வந்து கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ நல்லா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஆயிலெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணாது. ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எள்ளு வேணும்னா எள்ளு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். எள்ளு, கருப்பு எள் போடலாம், வெள்ளை எள் போடலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஆனியன் சீட்ஸ் இருக்குது, கலோஞ்சின்னு சொல்லிட்டு அதை கூட கொஞ்சம் போட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் மசாலா layered namkeen அப்படின்னா என்னென்னா அதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயம், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள்லாம் போட்டு கசூரி மேத்தி வந்து நல்லா நுணுக்கி போட்டிங்க அப்படின்னா அது வந்து இன்னொரு வெரைட்டின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு வெரைட்டியில் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட்டே பண்ணலாம். இதுலேயே வந்து மாவுலேயே நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். ஒரு கப் மைதானா ஒரு கால் கப் சுகர் போட்டிங்கன்னா பவுடர் சுகர் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் பாலக்கீரையை பச்சை மிளகாய் கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி வடிகட்டி அப்படியும் ஊற்றி பண்ணலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட்லேயும் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஆனியன் கார்லிக் ஃப்ளேவர் வேணும்னாலும் ரெண்டையும் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு, ரொம்பவும் ப்ரௌன் ஆகலை, அதே சமயம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது நான் ரெண்டாவது செட்டையும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் லேயர்ஸ் எல்லாம் நல்லா தனித்தனியாக வந்திருக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் மைதா போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாசிப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி மைதாவோடையோ கோதுமாவோடையோ கலந்தும் பண்ணலாம். அது வந்து மூங்தால் நம்கின்னு சொல்கிறாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஒரே ஒரு பேஸாக நான் நான் செஞ்சுருக்கிற அந்த மைதா இந்த பேஸை வச்சு நீங்கள் நிறைய ஷேப்லேயும் பண்ணலாம், நிறைய வெரைட்டிலையும் பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக எல்லா வீடியோவுமே நான் போடுறேன். இதே மாதிரி நிறைய ஸ்நே ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து நான் Uthami Kitchen போட்டிருக்கேன். எல்லாமே சிம்பிளானது தான். கிட்டத்தட்ட ரெண்டு வீக் வரைக்கும், ரெண்டு வாரம் வரைக்குமே இது வந்து கெட்டு போகாது. நல்லா மொறு மொறுனே இருக்கும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, திடீர்னு வந்து ஒரு டீக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். ஸோ டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டும் இருக்குது. ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட டூ எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.